நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹே பிரீத்தி, அஸ்வின், அஞ்சலிய நேத்துல இருந்து ஆளே காணோம்னு சொல்றாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா? என்ன ஹேமா சொல்ற, அஞ்சலிய காணுமா? எனக்கே இப்போ நீ சொல்லிதான் தெரியுது. அச்சோச்சோ, அஞ்சலி எங்க போனா? ஆமா, எங்க அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க அஞ்சலியை யாரோ கடத்திட்டாங்களாம். அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. எவ்வளவுதான் இருந்தாலும் அவளும் என்னோட ஃப்ரெண்டு தானே. ஏன் பிரீத்தி, நீ அஞ்சலி வீட்டு பக்கத்துல தானே இருக்க, உனக்கு இது கூட தெரியாதா? இல்லட்டி ஹேமா, நான் எங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு காலையில தான் வந்தேன்.
ஆமா, எனக்கும் இந்த விஷயம் தெரியாது, நீ சொல்லிதான் தெரியும். நானும் எங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டு இப்பதான் வந்தேன். ஆஹா, மூணு பசங்க பேசிட்டு இருக்காங்களே, இவங்களை இன்னைக்கு கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான். பாப்பா, உன் பேரு தானே காவியா?
இல்ல அங்கிள், என் பேர் ஹேமா.
ஆ ஹேமா ஹேமா ஹேமா, உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. உன்னை உடனே அழைச்சிட்டு வர சொன்னாங்க. வரைய போலாமா?
என்ன அங்கிள் சொல்றீங்க, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா? ஐயோ அப்பா, அப்பாக்கு என்னாச்சு?
ஏ ஹேமா, உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேக்கலாம்.
இல்ல இல்ல அஸ்வின், ஐயோ அப்பாக்கு என்னாச்சுன்னு தெரியல. வாங்க அங்கிள், உடனே போலாம். ஹேமா, நானும் வரேன் ஹேமா உன் கூட. ஆ சரி பிரீத்தி. அஸ்வின், நானும் பிரீத்தியும் இந்த அங்கிளோட போறோம். நீ இரு, நாங்க போயிட்டு வந்துடுறோம். வாங்க அங்கிள் போலாம்.
ம் சரி வா ஹேமா போலாம்.
ம் ம் விடுங்க விடுங்க.
அமைதியாயிரு, இன்னொரு பொண்ணு இருக்கா, அவளையும் கூட்டிட்டு வந்து உங்க கூட போடுறேன்.
ஒருவேளை அது அஞ்சலியா இருக்குமோ?
மூணு பேரும் அமைதியா இருக்கணும், சத்தம் போட்டீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன். பாஸ், இப்போதைக்கு மூணு பிள்ளைங்க தான் பாஸ் இருக்காங்க. நான் போய் இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டோம்னா இன்னும் நாலஞ்சு பிள்ளைங்களை நான் கூட்டிட்டு வந்துருவேன் பாஸ். அப்புறமா நம்ம இடத்துக்கு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடுறேன் பாஸ்.
நம்ம கிட்ட கொஞ்சம் டைம் தான் இருக்கு. லே அஸ்வின், அஞ்சலி, ஹேமா, பிரீத்தி இவங்களை கடத்தினவங்கள நீ தானே பார்த்துருக்க. உனக்கு அவங்கள பார்த்தா அடையாளம் தெரியுமா? எப்படியாவது நீ தான் ஹெல்ப் பண்ணணும். அவங்கள நம்ம எப்படியாவது காப்பாத்தி ஆகணும் அஸ்வின்.
ஆமா குஷி, கண்டிப்பா நம்ம காப்பாத்தணும். அந்த கடத்தினவங்களை என்னால மறக்கவே முடியாது, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இது போதுல அஸ்வின், கண்டிப்பா அந்த கிட்னாப்பர்ஸ கண்டுபிடிச்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காப்பாத்திடலாம். குஷி, நீயே ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்லு.
அதைத்தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கிறேன் விக்ரம்.
குஷி, இவன் தான் அந்த கிட்னாப்பர். லே அஸ்வின், நல்லா தெரியுமா உனக்கு? நல்லா தெரியும் விக்ரம். பாப்பா, நீ தானே அனிதா?
இல்ல, என் பேர் குஷி.
ஆ குஷி குஷி, உங்க அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு பாப்பா, உடனே உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க. வரியா குஷி போலாம்? குஷி, இந்த ஆள் போய் சொல்றான், ஏமாந்துராத.
ம் தெரியும் விக்ரம். ஓகே அங்கிள், எங்க வீடு பக்கத்துல தான் இருக்கு. வீட்டுக்கு போயிட்டு நான் உங்க கூட வர்றேன்.
இவங்க நம்மள நம்பலன்னு நினைக்கிறேன்.
லே விக்ரம், இந்த கிட்னாப்பரை ஃபாலோ பண்ணா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடலாம்.
இத்து நோண்டி இருந்துகிட்டு எனக்கே தண்ணி காமிக்கிறீங்களா?
ஆ, அப்படியே மயக்கம் வருது.
<laughs> யாரும் சத்தம் போடக்கூடாது, சத்தம் போடாம அமைதியா இருங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நம்ம நினைச்ச மாதிரியே அஞ்சலி, பிரீத்தி, ஹேமா எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. சுச்சோ, இந்த குசி, விக்ரம், அஸ்வினும் மாட்டிக்கிட்டாங்க.